எங்கேயும் போறது இல்லை உருட்டி மிரட்டி தமிழ் வந்தா திணிச்சிருவாங்க மிதிச்சிருவாங்க எத்தனை நாளைக்கு ஐயா போய் சொல்லு அதனால சகோதர சகோதரிகளை எப்பொழுதுமே புலம்பல் சத்தம் அதிகமாக கேட்டால் நம்ம சரியான பாதையில் போறோம் அர்த்தம் சமீப காலமா திமுகவுடைய ஊப்பிக்கலனுடைய புலம்பல் சத்தம் அதிகமாக கேட்குது சரியான பாதையில் போறோம் இன்னும் வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும் இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தும் பத்தா இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தும் இன்னும் ஸ்பீடாக போகணும் இன்னும் மக்களை சந்திக்கணும் இன்னும் ஆக்ரோஷமா இருக்கணும் ஏன்னா நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது வாய்ப்பு கிடைக்காது இதை விட மோசமான ஆட்சி தமிழக வரலாற்றில் இருந்தது இல்லை இதை விட நல்ல ஆட்சி இந்திய வரலாற்றில் இருந்தது கிடையாது இதை விட நல்ல ஒரு மனிதன் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தது கிடையாது இந்த வாய்ப்பை தவறவிட்டோம் என்றால் சரித்திரத்திற்கே ஒரு சாபம் செய்கின்றோம் என்ற அர்த்தம் அதனால் நீங்க வெறி பிடிச்சி வேலை செய்யணும் வெறி பிடிச்சி எல்லாம் எனக்கு என் குடும்பம் என்னை தாண்டி தமிழகத்தில் எதுவுமே இல்லை அதனால தான் நீங்கள் போடுற கூலிங் கிளாஸும் கருப்பு கலரில் இருக்குது எல்லாம் கருப்பாக தெரியும் ஏன்னா உங்களை தாண்டி யாருமே இல்லை நீங்கள் தான் என்கின்ற மமதை எத்தனை நாளைக்கு போகிறீங்க பார்த்துடலாம் எத்தனை நாளைக்கு ஆடப்போகிறீங்க இந்த அதிகார போதை உச்சத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனின் மீது கை வைக்கிறேங்க ஏதோ நம்மால் சைடில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கான் ஊரில் போய் நாலு விஷயத்தை பேசுகிறாங்க தப்பு நடந்தால் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கோஷம் போடுறாங்க அவனை போய் அரஸ்ட் பண்ணி அவங்களாம் தினமும் கூலி வேலைக்கு போறவங்கய்யா கூலி வேலைக்கு போறோம் தினமும் போய் கூலி வேலைக்கு போயிட்டு அதை வைத்து குடும்பத்தை குடும்பத்தில் குட்டி இருக்கு அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பயத்தை காட்டிட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே பயந்துருவோம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம் அப்படியே வீட்டில் உட்காந்துருவோம் நீ அரெஸ்ட் பண்ண பண்ணத்தான் எங்கள் பொதுக்கூட்டங்கள் அதிகமாக கொண்டு மக்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கின்றார் நீ கை வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே அதிகாரங்கிறது என்னையா நாங்கள் பார்க்காத அதிகாரம் அதிகாரங்கிறது என்ன அது இரண்டு பக்கம் ஒரு கத்திக்கு இருக்கக்கூடிய கூர்மை போன்றது அதிகாரங்கிறது அதே கத்தி ஒரு நிமிஷத்தை திரும்பி உங்களை கொத்து நாங்கள் பார்க்காத அதிகாரம் நாங்கள் பிடிக்காத துப்பாக்கி நாங்கள் சுடாத துப்பாக்கி அதிகாரத்தை அப்படியே நாங்கள் பயந்துருவோம் அப்படியே பின்வாங்கிடுவோம் அப்படியே விட்டு கொடுத்துருவோம் அப்படியே தமிழ்நாட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் உடம்புல உயிர் இருக்கும் வரை ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தில் இருக்கு ரத்தத்தில் இருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் எனக்கு வராது அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படியே பண்ணிக்கிட்டு பிஜேபி உட்காந்துக்கிட்டு அப்படியே திமுக காரணம் அப்படியே தொடவி கொடுத்துக்கிட்டு பத்தும் பாதிஷா இருந்துகிட்டு நீ ரெண்டு கான்ட்ராக்ட் தூக்கி போட்டீங்க என் குடும்பத்தை வச்சு வாழ்ந்துட்டேன் அதை போன்று பிழைக்க வேண்டிய என்கின்ற அவசியம் எனக்கும் இல்லை என்னுடைய தொண்டர்களுக்கும் இல்லை நீ எப்பெல்லாம் இதையெல்லாம் காட்டி மிரட்டுவே எல்லாம் காட்டிட்டேன் இப்போ அதற்கெல்லாம் நாங்கள் பயப்படாதனால எங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு உனக்கு தெரியல எப்படி அவனை ஹேண்டில் பண்றது நான் ஏற்கனவே சொல்றேன் திறந்த புத்தகம் பத்து வருஷம் காவல் தொழில் இருக்க ஒரு பைசா வாங்கியிருக்கேன்னு போய் நீ காட்டு ஒரு பைசா தமிழ்நாட்டுல இருநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டியூட்டி போட்டு நான் வேலை செஞ்ச இடத்துக்கு அனுப்பு ஒரு பைசா லஞ்சத்தை நீ காட்டு ஒரு பைசா ஒரு பைசா நீ காட்டு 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 நான் தான் ஓபன் சவால் விடுறேன் அதிகாரத்தை பார்த்து பேசுறேன் சாதாரண மனிதனா பேசல அதிகாரத்தை பார்த்து எதிர்த்து நிற்கின்றோம் இருநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஆபீஸ் ஸ்பெஷல் டியூட்டி அனுப்பு ஒரு பைசா அவர் வாங்கினார் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு பில் கொடுக்காம வந்தார் பிடிச்சா பார்க்கலாம் நான் சாப்பிட்ட ஹோட்டல்ல பத்து வருஷத்துல பில் கொடுக்காம சாப்பிட்டாரு அவங்க எல்லாம் அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல பத்து வேட்டி பத்து சட்டை அவ்வளவுதான் ஆடு இருக்கு மாடு இருக்கு துணிஞ்சுதான் இங்க வந்திருக்கும் அதனால இந்த மிரட்டி பாக்குறது உருட்டி பாக்குறதுலாம் அங்கேயே வச்சுக்கணும் அங்கேயே வச்சுக்கணும் கீழே இறங்க ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி ஆகும் கஷ்டத்தை பார்த்து இங்க நின்று கொண்டிருக்கின்றோம் கஷ்டத்தை பார்த்து அப்பாவோட பேரை வச்சலாம் இங்க யாரும் வரல யாரும் வரல பாலிடிக்ஸ்ல டேக் ஆஃப் பண்றவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு உங்க பையனுக்கு இருநூறு கோடி ரூபாயில படமா எடுத்து இன்னும் டேக் ஆஃப் ஆகல அந்த ஒரு பாலமும் காத்துல போச்சு பாலம் தான் டேக் ஆஃப் ஆச்சு அவரு டேக் ஆஃப் ஆகல பாலம் டேக் ஆஃப் ஆகி போயிருச்சு ஒரு கோடி லட்சம் ரூபாய் அதனால் இது சாமானியர்களுக்கான அரசியல்னு எப்ப திமுகவுக்கு புரிய போகுது எப்ப முதலமைச்சருக்கு புரிய போகுது இது இரநூறுவா ரூபா போட்டிருக்கான அரசியல் எப்போ தெரிய போகுது இது நூறுரூவா செருப்பு செருப்போடுறவங்க அரசியல் எப்போ தெரிய போகுது பெரிய பெரிய காரில் வர்றவன் அரசியல் இல்லை இது உங்களை போன்று பஸ்ஸை பிடிச்சு ஆட்டோவை பிடிச்சி வண்டியை பிடிச்சு ஒரு நாள் சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேலே வேலைக்கு போகாமல் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்திற்கு போய் அவரவம் வந்திருக்கின்றீங்களா அந்த அரசியல் காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும் இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம் எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம் எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கோம் எப்படிப்பட்ட தலைவன் இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கா இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநான் கம்ப்ளைண்ட் இருக்கா குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம் ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு எதுக்கு சங்கடம் பண்ணும் எதுக்கு சார் சங்கடம் பண்ணும் எதுக்குமா சங்கடம் பண்ணும் ஓட்டு கேட்கறதுக்கு நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்ட நெஞ்ச நிமிர்த்தி எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் தமிழகத்துல செஞ்சிருக்கோம் மூளை முடுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறோம் நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது தாய்மாரிலிருந்து இருந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கோம் பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வேலை செஞ்சிருக்க இந்த மனுஷனுக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கோட்டரை பாட்டில் சொருவிட்டு போறான் மோடிஜியை ஓட்டு கேட்கறக்கு நாம் எதுக்கு என் தலையை கீழே போட்டுட்டு போனோம் எதுக்கு என் தலையை கீழே போட்டு போனோம் எல்லா திமுக காரனும் ஏத்துக்கு பழகிக்கணும் அது எப்படி எங்க அப்பா எங்க தாத்தா நான் யோ நாங்க தனியா வர நீ வாய மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வா உள்ள இருக்கிறவங்க பூமிக்குள்ள இருக்கிறவங்க எழுப்பி கூட்டிட்டு வா பார்க்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி திமுக பிறந்ததுல உங்க தாத்தா பாட்டியில் மொத்தமா கூட்டிட்டு வாங்க பார்க்குறோம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா எல்லாத்தையும் கூட்டிட்டு வா பிரச்சனை உங்களுக்கு அதான பிரச்சனை சாமானிய மனித அரசியலுக்கு வரக்கூடாது வந்து அப்பா எழுத்து பேசுவேன் அம்மாவை தவறா பேசுவேன் அதான உன் பிரச்சனை சாமானிய மனிதன் வந்து குடும்பத்து எழுப்ப எழுத்துக்க பார்த்துக்கலாம் எழுத்துக்க பாத்து எங்க சவால் வந்து நாங்கள் தனியாகத்தான் வரும் நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு வா ஊருக்கு போ கீதாஜீவன் அக்காவுக்கு சேர்த்து பெரியசாமி ஐயாலருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க தம்பி கூட்டிட்டு வாங்க எங்களுக்கு பிஜேபிக்காரன் தனியாக தான் வருவான் தனியாக ஒரு துண்டை போட்டுட்டு நானூறுரூவா சம்பாதிப்பான் அவ்வளோதான் வேலைக்கு போவான் அதில் இரநூறுவா கட்சி கொடுப்பான் அப்படி தான் வருவான் கொஞ்சம் பார்த்தா வாட்ட சாட்டமாரிலாம் இருக்க மாட்டான் நூறுரூவா செருப்பு போட்டிருப்பான் அப்படி தான் போட்டிருப்பான் சட்டையில் ரெண்டு பட்டனு பிஞ்சு போயிருக்கும் அப்படி தான் இருப்பான் அப்படி தான் இருப்பான் அரசியல் பண்ணி பழகிக்கணும் அப்படி தான் அரசியல் அப்படி நீக்கு போக்கா நீட்டாக உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு சத்தம் மாத்திரம்லாம் பிஜேபியில் யாரும் இல்லை அப்படிப்பட்டவர்கள் பிஜேபிக்கு வரமாட்டாங்க சாதாரண மனிதன் தான் பழகிக்கிற மாதிரி பக்குவமா பழகிக்கணும் காலம் மாறிடுச்சு சாமானிய மனிதர்களுக்கான காலம் இது சாமானிய மனிதர் இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் டிவிக்க கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு இந்தியாவுடைய பிரதமரை இந்த மண்ணு உட்கார வைக்க சாமானிய மனிதன் தான் அதிகமாகி அதிகமாயிப்போச்சு கோபாலபுரத்தில் ஆசை ரொம்ப அதிகம் எல்லாம் நமக்கே வேணும் எல்லா படமும் நம்ம தான் படைத்தனால வாங்கிட்டு இருந்தீங்க இப்போ படம் எடுக்கிறது நீங்கள் தான் படத்தில் நடிக்கிறதும் நீங்கள் தான் படத்தை போய் பார்க்கறது நீங்கள் தான் அந்த படத்தை நாங்கள் எதுக்கு வந்து பார்க்குறோம் எல்லாம் நமக்கு தான் யாருக்கும் எதுவும் இருக்கக்கூடாது எந்த கான்ட்ராக்டா இருந்தாலும் மாப்பிள்ள தான் பண்ணணும் மாப்பிள்ளை தவிர ஒருத்தரும் பண்ணக்கூடாது ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளைக்குட்டி இல்லை நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை நம்ம வீட்டில் அடுப்பெல்லாம் எரிய வேண்டாம் நான் யாரும் எந்த வேலையை செய்ய மாட்டேன் நீயே செஞ்சுக்க எல்லாம் மாப்பிள்ளை தான் மாப்பிளை தாண்டி மிச்ச மீதி இருந்தால் தூக்கி பிச்சை ஓடு பிடிச்சிட்டு போவாங்க இது என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க என்ன காலம் நினச்சிட்டு இருக்கீங்க என்ன காலம் நினச்சிட்டு இருக்கீங்க ரேஞ்ச் ரோவர் காரில் போயிட்டு ஒரு வீட்டுக்கு வெளியே துக்கம் விசாரிக்க போவாங்க திமுக பட்ட தலைவரசர் ரேஞ்ச் ரோவர் காருக்குள்ள பாத்ரூம் செப்பல் இருக்கும் நான் சொல்றது நீங்கள் கவனமாக கவனிங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோவில் அருமானி செப்பல் இருக்கும் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா செப்பல் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது நூத்தி அறுபது ரூபா பாத்ரூம் ஸ்லிப்பர் இருக்கும் எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க எத்தனை நாளைக்கு குடும்பத் தொலைக்காட்சியை வச்சு எத்தனை நாளைக்கு போட்டோ எடுத்து போடுவீங்க அதை எத்தனை நாளைக்கு மக்கள் பார்ப்பாங்க எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க எத்தனை நாளைக்கு ஏமாற போறோம் எத்தனை நாளைக்கு ஏமாற போறோம் திரும்ப திரும்ப அதையே போட்டு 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 அரசியல் வரணும்னா ஒரு தகுதி இருக்கணுங்க தகுதி இருக்கும் அடிப்படை தகுதி மக்களை நேசிக்கணும் அடிப்படை தகுதி மக்களை நேசிக்க தெரிஞ்சிருக்கு நீங்கள்லாம் மக்களை நேசிக்கிறீங்கன்னு சொன்னால்

அதற்காக மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று மட்டும் நினைக்காது முதலமைச்சர் பதவிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க மக்களுக்கு வேற வழி இல்லை போட்டிருக்காங்க எல்லா எனக்கு எல்லா என் குடும்பத்திற்கு என்னை தாண்டி யாரும் இருக்கக்கூடாது என் மகனை தாண்டி யாரும் வளரக்கூடாது என் மகனை தாண்டி பெரிய பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் பண்ண முடியல இன்னைக்கு காலங்காத்தால முதலமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை அன்னைக்கு கழகத்தலை உன பார்த்தீங்களா சுப்பிரமணியன் முகத்தை நீங்க பார்க்கணும் அது நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லுவேன் அப்படிங்கறதுக்காக அவர் அப்படியே மென்னு முழுகிறார் அண்ணே பார்த்த நல்லா இருக்கனே அப்படி ஏங்க பஸ்ல டிக்கெட் விக்கிற மாதிரி தியேட்டருக்கு வழியே டிக்கெட்டா விற்கிறானு திமுக காரங்கெல்லாம் புடிச்சு புடிச்சி அந்த படத்தை பார்க்க வைக்கிறாங்க நான் சொன்னேன் அண்ணே அந்த படத்தை போய் நிறைய பேர் பார்க்க பார்க்க பிஜேபிக்கு ஓட்டுவரேனே எல்லாம் போய் பார்க்கட்டும் அதாவது இந்த சோப்பு சீப்பெல்லாம் விற்பாங்க நீங்களாம் டிவியில பார்ப்பீங்க ரெண்டு கோட் ரூபா அமீர்கானுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்க்கு பணம் கொடுத்து அமீர்கான் வந்து இந்த பேஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல பல பலன் இருக்கும் அதெல்லாம் பிராண்ட் அப்படிமா ஆனா நம்முடைய வசருக்கு எத்தனை படத்தை எடுப்பீங்க எத்தனை படத்தை எடுத்து எங்களை சாவடிப்பீங்க எத்தனை படத்தை பார்க்கணும் நீங்களே சொல்லுங்க